எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுகிறேன். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து நல்லா படிச்சிருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவிக்கு ஒரு மடிக்கணினி தேவைப்படுது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தோம். அதை பார்த்த சில சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த உதவியை கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய உதவிகள், இந்த சிறு சிறு உதவிகள் அனைத்தும் சேர்க்கப்பட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து அந்த மாணவிக்கு மடிக்கணினி புதியதாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம். வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக அரசு கொடுத்தது. அதற்கு பின்னாடி வந்த திமுக அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து பறிக்க முடியுமோ, பிரிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்ற முடியுமோ அந்த வேலையை செய்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்த பின்னாடி வந்து அதை நிலுவையில போட்டுட்டாங்க. நிலுவையை போட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம், அப்படி போகிறோம், இப்படி போகிறோம் அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு நடத்தப்பட்டது. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பாமக எம்எல்ஏக்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை கேட்டும் கூட இப்போ செய்கிறோம் அப்போ செய்கிறோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆணையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம், பேக்அவுட் கமிஷன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவை கேட்டிருக்கோம், அந்த டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நாடகங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இவ்வளோ பெரிய நாடகத்தை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்தும் கூட அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. அதோடைய பிம்பமாக வருகின்ற இருபதாம் தேதி நம்மளுடைய விழுப்புரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடத்தப்பட உள்ளது. அந்த போராட்டத்துல அனைத்து கட்சியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களும் உங்களுடைய அடுத்த தலைமுறையோடைய கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவர நம்மளுடைய சமூக நீதிக்கு ஏற்ப நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் விழுப்புரத்தை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற அனைத்து வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்ட களத்துக்கு போகணும் அப்படின்னு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varman சொல்லிக்க விரும்புகிறேன். வன்னியர்களுடைய எதிர்காலம், வன்னியர் குல சத்திரிய சமூகத்துடைய இளைய தலைமுறையோட வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்போடைய மிகப்பெரிய அதிகார விஷயத்தோட அது விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ள இருக்கணும், நமக்குள்ள நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம் சமூகத்திற்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான சமூக நீதி சரியான முறையில வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும். அதோடைய பிம்பமாகத்தான் இந்த போராட்ட களத்தை மீண்டும் ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த போராட்டத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி போராட்டமாக நம்ம மாற்றணும். திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டக்களம் அமையணும். புரியுதுங்களா? வன்னியருடைய ஒற்றுமையை பார்த்து திமுகவில் இருக்கிற திமுக சார்ந்தவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பயப்படணும். பயந்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்றது வன்னியர் சமூகத்துக்கான சாத்தியக்கூறாக மாறும் அப்படின்றதையும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே உணரணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் Vimal Varmas சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிற அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நன்றிகளை Vimal Varmas தனிப்பட்ட முறையில் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக வந்து விழுப்புரத்தில் நடக்க போகிற அந்த போராட்ட களத்தில் ஐயா அவர்களும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்ற ஒரு செய்தியும் பரவிட்டு இருக்கு. அதே போல வந்து தொடர்ச்சியாக வந்து பாமகக்குள்ள சமரசம் ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல இப்போ இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனி காணொலியாக ப பதிவிடுறேன். குறிப்பாக வருகின்ற இருபதாம் தேதி விழுப்புரத்துல நடக்க போற போராட்ட களத்துல அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே கலந்துக்கணும் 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 அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.